பண்ணுறதுக்காக நம்ம பட்டர் யூஸ் பண்ணுறோம். இந்த பட்டரை வந்து ப்ரீ பாயிலிங் பண்ண போகிறோம். ப்ரீ பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 5 rupees Dairy Milk chocolate இருக்கும்ல, அந்த சாக்லேட்டை வந்து இது கூட ப்ரீ பாயிலிங் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ப்ரௌன் வேல் சாக்லேட்டுன்னு இருக்கும், அந்த சாக்லேட்டையும் நம்ம ப்ரீ பாயில் பண்ணணும். இப்போது இந்த சாக்லேட்டோட ரேட்டு பார்த்திங்கன்னா 110 ருபீஸ். இந்த சாக்லேட்டை நல்லா சின்ன சின்னதாக பொடி பண்ணி சின்ன சின்னதாக உடச்சி, ஐ மீன் அந்த வெண்ணெய் உருகிட்டுருக்குல்ல, அது கூட இதுவும் போட்டால் நல்லா இது நல்லா மெல்ட் ஆகணும். அது மாதிரி நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கிளறிட்டு இருந்தால் இது நல்லா மெல்ட் ஆகி லிக்விடெல்லாம் கிடச்சிரும். இந்த திட்டு திட்டெல்லாம் இல்லாமல் லிக்விடாக கிடச்சிரும். இதை வந்து நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கிறோம். ஓரமாக வச்சுட்டு இது கூட வந்து நம்ம வந்து பப்ளி சாக்லேட் இருக்குல்ல, பப்ளி சாக்லேட்டும் போட்டு நம்ம இதை மெல்ட் பண்ணிக்கிறோம். எல்லாம் சேர்த்து மெல்ட் ஆகட்டும். அதுக்கு பிறகு ஒரு 2 முட்டை எடுத்துக்கணும். ஒரு மிக்சியில் அரைக்கிறதுக்கு 2 முட்டை, அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய், அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து 2 spoon of vanilla essence add பண்ணுறோம். இந்த வெண்ணிலா எசன்ஸ் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா இதுதாங்க. இந்த ஃப்ளேவர் அப்பு ஃப்ளேவர் தான், அப்பு வெண்ணிலா எசன்ஸு. இதை வந்து நல்லா மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிக்கணும். அரைச்ச பிறகு முட்டைலாம் நல்லா அரைச்சிக்குது. அரைஞ்ச பிறகு அடுத்து இன்னொரு ஒரு மிக்சி எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு கப்பு ஒயிட் சுகரு, ஒரு cup not brown sugar add பண்ணிக்கிறோம். இதையும் நல்லா பொடி பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இதை நல்லா பொடி ஆன பிறகு தான் அடுத்து ஆட் பண்ணணும். இதை இது ரெண்டுத்தையும் மட்டும் நல்லா பொடி ஆன பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த பொடி. இது போல் ஃபுல்லாக மிக்ஸ் ஆயிடுது. மிக்ஸ் ஆன பிறகு தான் நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணி வச்ச முட்டை, வெண்ணிலா எசன்ஸு, ஏலக்காய் இது மூணும் அரைச்சி வச்சதை இந்த மிக்சிலேயே போட்டு நம்ம இதை நல்லா அரைச்சிக்கிறோம். அரைச்ச பிறகு இப்படி வந்துடுது. இதை வந்து ஒரு பேன் இருக்குல்ல, அந்த பேனில் வந்து இதை ஊற்றிக்கணும். இதை ஃபுல்லாக பேனில் ஊற்றின பிறகு நம்ம ஆல்ரெடி வந்து சாக்லேட்டை வந்து வெண்ணெய் கூட உருக்கி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த சாக்லேட்டையை இதில் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண பிறகு ஒரு பீட்டர் எடுத்து இதை நல்லா பீட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து பீட்டர் இல்லாதவங்க ஒரு ஸ்பூன் வச்சு கூட பீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயும் பீட்டர் இருக்காது. ஸோ எங்ககிட்ட இருந்தனால நாங்கள் இந்த பீட்டர்லேயே நல்லா பீட் பண்ணிக்கிறோம். இதை பீட்டரில் பீட் பண்ண பிறகு ரிஹா பாப்பாவும் வந்து நானும் பீட் பண்ணுவேன்னு சொல்லிவிட்டு எங்ககிட்ட பீட்டரை பீட் பண்ணவே விடலை. அவள் நானும் பீட் பண்ணுவேன்னு அவளும் ஒரு ஹாப்பியாக கேக் செய்ய அவளும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி பீட் பண்ணிகிட்டு இருந்தா கொஞ்ச நேரம். அதுக்கு பிறகு இதில் வந்து ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கணும். மைதா மாவை எடுத்து அதை வந்து சலிச்சுக்கணும். மைதா மாவில் தூசியெல்லாம் இருக்கக்கூடாது, சலிச்சுக்கணும். அது கூட வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, உப்பு, சோடா உப்புன்னு சொல்லுவாங்க, அது போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து கொக்கோ பவுடர்னு இருக்கும். கொக்கோ பவுடர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணணும். இதில் இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா அரித்து இந்த ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இதில் அரிச்சிக்கணும். அரிச்சிட்டு ஒரு ஸ்டவ் பற்ற வைக்கணும். அப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு கேக் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இது மாதிரி சில்வர் பாத்திரம் தயவு செஞ்சு வைக்காதீங்க, அடி பிடிச்சிருது. ஸோ நாங்கள் வந்து தெரியாமல் வச்சுட்டோம். இது வந்து ஆக்சுவலாக அலுமினியம் பாத்திரம், இட்லி பாத்திரம், அது போல் ஏதாவது ஒரு பாத்திரம் வைக்கிறது நல்லது. மூடிட்டு இதுக்கு ஒரு வெயிட்டும் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரிஹா பண்ணுங்க. நான் அவளை தூக்கலைன்னு என்னை எப்படியெல்லாம் போட்டு அடிக்கிறான்னு. அதுக்கப்புறம் நம்ம மைதா மாவெல்லாம் அரிச்சு வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையும் நம்ம வந்து கலந்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா கலந்துக்கோங்க. அந்த எல்லா மைதா மாவெல்லாம் அந்த சாக்லேட் கூட நல்லா கரைஞ்சி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போது பாதாம் டெக்கரேஷனுக்காக பாதாமெல்லாம் நம்ம உடச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு கேக் நம்ம செய்ய போகிற பேனில் வந்து பட்டர் ஷீட் இருக்கும்ல, பட்டர் ஷீட்டை நாலா பக்கமும் சுற்றி வச்சு இந்த கேக்கை வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு ரிஹானா பண்ணுற சேட்டையை பாருங்கள். எங்களை கேக் செய்யவே விடலைங்க, ரொம்ப சேட்டை பண்ணிட்டா பாப்பா. இப்போ வந்து நம்ம பாதாமை வச்சு டெக்கரேட் பண்ண பாதாமெல்லாம் அந்த கேக்கில் வந்து டெக்கரேட் பண்ணுறோம். ஃபுல்லாகவே பாதாம் வச்சு டெக்கரேட் பண்ணி வச்சுட்டோம் கேக்கை. எவ்வளோ என்னெல்லாம் உங்ககிட்ட நட்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் போட்டு நல்லா கேக் வந்து நம்ம எவ்வளோ எங்ககிட்ட பாதாம் மட்டும் தான் இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் பாதாமை மட்டும் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கோம். உங்ககிட்ட கேஷ்யூ நட்டு, பிஸ்தா இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் போட்டு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. கேக் பார்க்கவும் சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கேக்கு. ஸோ அதனால் இருக்கு. அப்புறம் நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் ப்ரீ ஹீட் பண்ண இது வந்து ரெடி ஆகிடுச்சி. நம்ம கேக்கை வந்து இதுக்குள்ளே வச்சிடலாம். கேக்கை வச்சுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி, அது போல் நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வச்ச மாதிரி ப்ரீ ஹீட் வச்ச மாதிரி வெயிட்டையும் வச்சுட்டு ஒரு 45 மினிட்ஸ் ஆகும் இந்த கேக் குக் ஆக. அதுக்கப்புறம் கேக் வந்து குக் ஆகிடுச்சி. ரிஹா பாப்பா கிட்டே கொடுத்து நாங்கள் வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரிஹா பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு கேக்கு ரிஹா பாப்பா தான் சாப்பிட்றாங்க. ரிஹா பாப்பா எப்படி இருக்குன்னு பாப்பா ரியாக்ஷன் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கேக் உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. நாங்கள் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு கேக் வரும்னு, ஆனால் உண்மையாகவே நல்லா இருந்தது. பாப்பா ரெண்டாவதும் வாங்கி சாப்பிட போதே தெரியுது. ஃபஸ்ட் டைம் வாங்கி ஏதோ சாப்பிட்டுட்டா டேஸ்ட் இல்லைன்னா ரெண்டாவது பாப்பா வாங்க மாட்டேன். இந்த டைம் கேக் ரெண்டாவதும் நல்லா இருக்குன்னு வாங்கினா
சூப்பர்னு வேறு சொல்லிகிட்டே இருந்தா பாப்பா. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த கேக் நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.